தங்கள் ரசனையால் தமிழ் திரையுலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு நாம முதலாவதாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் சிவாவுடைய படைப்பில் சூர்யாவுடைய நடிப்பில் பிரம்மாண்டமாக ஒரு பேன் இண்டியா படமாக இன்னைக்கு திரையரங்கத்துக்கு வெளிவந்திருக்கக்கூடிய கங்குவா கச்சிதமாக இருக்கா இல்லை கழுத்து அறுத்துட்டுருச்சா அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இந்த விமர்சனமாகப்படுது பார்த்து முடிச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. கங்குவா இந்த படத்தினுடைய ஓப்பனிங் சீன் பார்த்தோம்னா நம்ம கதாநாயகன் வந்து பிரான்சிஸ் போலீஸ்காரங்களுக்கு பவுண்டி ஹண்டராக வேலை செய்கிறாரு. காவல்துறையாலே பிடிக்க முடியாத பெரிய பெரிய அல்ல கைகளெல்லாம் பெரிய பெரிய டான்கள் எல்லாம் பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுத்து காசு வாங்கக்கூடிய ஒரு பவுண்டி ஹண்டராக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு உதவியாளராக இருக்கிறவர் தான் நம்ம யோகி பாபு. அந்த பக்கம் இஷா பத்தானியும் வந்து இதே வேலை தான் செய்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இவர் யாரை பிடிக்கிறாரோ அவங்கள அப்படியே நேக்கா இவர்கிட்ட இருந்து கைமா பண்ணி கொண்டு போய் போலீஸ்கிட்ட கொடுத்து நான் தான் பிடிச்சேன்னு சொல்லிக்கக்கூடிய கேரக்டர். அவங்களுக்கு வந்து அல்ல கையை ரீடிங் கிங்ஸ்லி வராரு. இதற்கிடையில வெளிநாட்டு லேப்லேருந்து தப்பிச்ச ஒரு பையன் நம்ம கதாநாயகனை தேடி வராரு. அந்த பையனுக்கும் கதாநாயகனுக்கும் என்னதான் தொடர்பு, இதுக்கப்புறம் அந்த பையன் கதாநாயகனை தேடி வர என்ன காரணம், இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் நடந்தது, அந்த கங்குவா அந்த ஒரு ஃபாரஸ்ட் சீக்வன்ஸ் காட்டுவாங்க, அதுக்கும் இந்த படத்துக்கும் என்னதான் சம்பந்தம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து எடுத்து விளக்குறதா இந்த படத்தினுடைய கதை. பொதுவாக இந்த படத்தினோட கதையை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா விட்டாலாச்சாரிய காலம் தொடர்ந்து நேற்று வந்த வீணா போன டைரக்டர்கள் காலம் வரைக்கும் திரையரங்கில் ஓடி ஓடி தேஞ்சி அந்து போன ரீலை திரும்பவும் ஒட்ட வச்சு ஓட்டணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுவும் மேக்கிங் ரிலேட்டடாக சூப்பராக ஓடுது. பட் இந்த படத்தை நீங்கள் பார்க்க போகணும்னா சிம்பிளாக உங்கள் மூளையை கழட்டி உங்கள் வீட்டு மூளையிலே வச்சுட்டு போயிருங்க. தேட்டரில் போய் இது அப்படி இருக்குமோ இது இப்படி இருக்குமோ எக்ஸ்பெக்டேஷன்ஸோட நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு என்டர்டைன்மெண்ட் வைஸாக ஒரு 2.5 மணி நேரம் நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் அந்த காசுக்கு தகுந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை படத்துக்குள்ளே செஞ்சு வச்சுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தினுடைய கதை என்ன, இந்த கதையில் என்னதான் சொல்ல வரோம் அப்படிங்கிறத ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு சில டைரக்டர் சொல்லுவாங்க, ஒரு சில டைரக்டர் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சொல்லுவாங்க, ஒரு சில டைரக்டர்கள் மக்கள் மடையர்கள் தானே மண்டகாயை வச்சு சொல்லலாம் அப்படின்னு இன்டர்வல் முடிஞ்ச பிறகு இதுதாயா கதை அப்படின்னு நமக்கு முன்னாடி போட்டு உடைப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் கடைசி வரைக்குமே நாங்கள் என்னதான்டா சொல்ல வரோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லவே மாட்டேன்டா அப்படின்னு சிவா வந்து ரொம்ப மக்களை சிரமத்துக்குள்ளாக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் இந்த படத்தினுடைய கதை இருந்தது. ஒரு கடத்துல அந்த பையனை வந்து அந்த பவுண்டி ஹண்டர்ஸ் எல்லாம் கட்டி தூக்கிட்டு போகும்போது நம்ம கதாநாயகன் பின்னாடியே போவார். ஒன்ஸ் அந்த பையன் வந்து நம்ம கதாநாயகனை தொடும்போது கதாநாயகனுக்கு பூர்வ ஜென்ம நினைவுகள் எல்லாம் வந்துடும். ஒரு கட்டத்தில் பார்க்க போனால் இந்த படம் மகதீரா மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்க்க போனோம்னா நம்ம அசாசின் கிரீடு பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி. இது வரைக்கும் இந்த பூர்வ ஜென்ம நினைவு பூர்வ ஜென்ம கதைகள் எத்தனை வந்ததோ அத்தனையும் ஒன்றை பிசைஞ்சு போட்டால் ஒரு கொத்து புரோட்டா இந்த படம் அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் கதை கரெக்டாக பல ஒரு 10 நூற்றாண்டை கடந்து பின்னாடி போகுது. அங்கே ஐந்தீவு அப்படிங்கிற ஒரு தீவு, அந்த தீவில் இருக்கக்கூடிய மக்கள் வெவ்வேறு கலாச்சாரம் கொண்டவங்களா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை சச்சரவு, இந்த பையனுக்கும் அந்த தீவுக்கும் என்ன சம்பந்தம், இந்த பையனுக்கும் அந்த 10 நூற்றாண்டு கழிச்சு போகுது இல்லையா அந்த கதைக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத அங்கே விளக்குறாங்க. நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சமாச்சாரம் அவ்வளோதான்டா நம்மளை முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படம் இருந்தது.
பட் இந்த படத்தில் நல்ல விஷயமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான விஷயங்கள் நிறைய இருந்தது. முதல் விஷயம் 3D சும்மா பிசிறு தட்டிட்டாங்க. சாதாரண தேட்டரில் போய் பார்க்கும்போது ஐமேக்ஸில் பார்த்த மாதிரி வேற லெவல் 3D work பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி மேக்கிங், அதாவது ஒரு பிரதான கதாபாத்திரங்கள் நீங்களா வேறு எந்த ஒரு கதாபாத்திரமும், அதாவது சிறு கதாபாத்திரமும் அவங்க போட்ட மேக்கப் அண்ட் காஸ்டிங் டிசைனிங்கில் நமக்கு அடையாளமே தெரியலுங்க. வேற லெவலில் தெறிக்க விட்டாங்க. அந்த அளவுக்கு காஸ்டிங்கு மேக்கிங்கு சும்மா சொல்லக்கூடாது. அந்த 1070ஆம் வருஷத்தில் நடக்கக்கூடிய அந்த வெர்ஷன்ஸ் எல்லாம் சும்மா வேற லெவலில் நம்ம கண்ணு முன்னாடி வச்சுட்டாங்க. அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். அந்த அளவுக்கு இருக்கத்தான் செஞ்சது. அதே மாதிரி இந்த படத்தில் வரக்கூடிய கருணாஸ் ஆகட்டும், சூர்யாவாகட்டும், கிஷோர் ஆகட்டும், ஏகப்பட்ட பேர் ஒவ்வொருத்தரும். அதுவும் நம்ம பாபி தியோல சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. 1000 ரூபா கொடுத்தா 10,000 ரூபாய்க்கு நடிப்பாங்கடாங்கிற மாதிரி இவர் 10 லட்சத்தை வாங்கிட்டு 10 கோடி ரூபாய்க்கு நடிச்சு விட்டாரு. அந்த மாதிரி சும்மா மிரட்டி எடுத்துட்டாங்க. படத்தில் நிறைய இடத்துல ஒழுங்கீனங்கள், தேவையில்லாத விஷயங்கள் இருக்குதான் செய்யுது. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த முதல சீக்வன்ஸ் ஒன்று வரும், அதெல்லாம் இந்த படத்துக்கு தேவையே இல்லை. அந்த கருங்காடு அப்படிங்கிற ஒரு காட்டுக்குள்ளே போவாங்க. அந்த முதலைக்கிட்ட நடக்கிற ஃபைட்டு மட்டும் ஓடுது ஓடுது, அது ஒரு காமன் நேரம் கிட்டத்தட்ட ஓடுது. அதெல்லாம் தேவையே இல்லாத விஷயம். அதே மாதிரி இந்த படத்தில் ஸ்டோரியில் சரி, ஸ்க்ரீன் பிளேலையும் சரி ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸு, லாஜிக் மிஸ்டேக்ஸ். அதாவது இந்த படத்துக்கு நீங்கள் லாஜிக் அப்படிங்கிற விஷயத்தை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பட் அப்படி இருந்தாலுமே படத்தில் நிறைய ஒழுங்கீனங்கள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருக்கலாம். கங்குவா அப்படிங்கிற பேருக்கு பதிலாக என்ன பொறுத்தவரைக்கும் கழுத்தரிப்பு அப்படின்னு பேர் வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை வந்து கழுத்தறுத்துட்டாங்க. மற்றபடி CG, SFX, VFX, songs, acting, casting எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது அப்படின்னு தான் நான் சொல்லி ஆகணும். நீங்கள் வந்து இந்த படத்துக்கு 100 ரூபா கொடுத்து பார்த்தாலும் சரி, 1000 ரூபா கொடுத்து பார்த்தாலும் சரி, நீங்கள் கொடுக்குற காசுக்கு உண்டான ஒருத்தான விஷயங்கள் உள்ள செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே அப்படிங்கிற விஷயத்தை குப்பையாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி தான் விட்டாலாச்சாரிய காலம் தொடர்ந்து நேற்று வந்த வீணா போன டைரக்டர்கள் காலம் வரைக்கும் இந்த உலக திரையரங்களை ஓடி ஓடி தேஞ்சு போன பழைய ரீலை ஒட்ட வச்சு ஓட்டியிருக்காங்க. அது என்ன இன்றைய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பட்டி டிங்கரிங்கெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா ஓட்டியிருக்காங்க. அதுக்காக இந்த படத்தை பார்க்கலாமே தவிர இந்த படத்தினோட கதையாகட்டும், திரைக்கதையாகட்டும், அவங்க சொல்ல வரக்கூடிய விஷயமாகட்டும், எதுவுமே நம்ம மண்டையில் நம்ம போட்டுக்காம இந்த படத்தை பார்த்தோம்னா சூப்பர் படம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை எனக்கு கதை, திரைக்கதை, இந்த படத்தில் என்னதான் சொல்ல வர்றாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது மண்டை காஞ்சி கங்குவா ஒரு கழுத்தரிப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி படத்தினோட நடிப்பு டிஷா பத்தானி பொறுத்த மட்டும் இந்த படத்துக்கு அவங்க தேவையே இல்லை. ஏன்னா ஓப்பனிங் சீனில் கொஞ்சம் நேரம் வராங்க. பட் அந்த 1070களில் நடக்கக்கூடிய அந்த ஐந்தீவு அந்த பகுதிகளில் நடக்கக்கூடிய கதை எடுக்கப்பட்ட விதம் உண்மையில் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கதையை அப்படியே கூட கொண்டு போயிருக்கலாம். 2024 நடக்கக்கூடிய கதை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு தேவையே இல்லாது. அதாவது இந்த படத்தினுடைய கதை என்னன்னா, அந்த ஒரு பையன் தான் பொருவா அப்படின்னு ஒரு பையன், நட்டியுடைய பையன். நட்டி வந்து அவங்க நாட்டுக்கு துரோகம் செஞ்சுட்டாரு அப்படிங்கிறதுனால நட்டி வந்து உசுரோட வச்சு கொளுத்திடுவாங்க நாட்டு சட்டப்படி. அவங்களோட பையனை வந்து இவர் தத்தெடுத்து காப்பாற்றணும்னு நினைப்பாரு. அந்த பையன் இவனை கொல்ல முயற்சி பண்ணுவார். அப்படி இருந்தாலுமே நான் செஞ்ச தப்புக்காக அந்த பையனை கொல்ல முயற்சி பண்றான், இவனை காப்பாத்துறது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி கதாநாயகன் முடிவெடுக்கிறாரு. ஒரு இடத்துல அந்த 1070களில் நடக்கிற ஒரு சில சண்டையில அந்த பையனை காப்பாற்ற முடியாம போயிருது.
அப்போ நான் காப்பாற்றலை, இப்போ இந்த பையனை காப்பாற்றுவோம் அப்படின்னு களமிறங்குறாரு. இதுதாங்க இந்த படத்தினுடைய கதை. என்னை பொறுத்த வரைக்கும் kanguva நீங்கள் மூளையை கழட்டி வீட்டு மூளையில் வச்சுட்டு போய் பார்த்தீங்கன்னா கச்சிதமான படம். இல்லை லாஜிக்கோட நான் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா kanguva ஒரு கழுத்தரிப்பு தான். என்னை பொறுத்த வரைக்கும் 1000 கோடி டார்கெட் அப்படின்னாங்க. கண்டிப்பாக இது 1000 கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த படத்தினுடைய கதையும் திரைக்கதையும் சொல்லக்கூடிய விஷயங்கள், அவங்க சொல்ல வர விஷயத்த ஒழுங்காக சொல்லாமல் ஏகப்பட்ட ஒழுங்கீனத்தை உள்ளே வச்சு படத்தை கொஞ்சம் ஒழுங்கு கட்டத்தனமாக கூட எடுத்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி படத்தோட மற்ற விஷயங்கள் எல்லாம் வேற லெவல். அப்படியே நான் மிரண்டுட்டேன், தமிழில் இப்படி ஒரு படமா அப்படிங்கிற மாதிரி. இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு டெஃபினெட்லாக போய் பார்க்கலாம். லாஜிக்கலாக மேஜிக்காக இந்த படத்தை எடுத்துங்க. ஜஸ்ட் ஒரு தேட்டரிக்கல் என்டர்டைன்மெண்ட் மெட்டீரியலே தவிர இது மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இந்த படத்துக்குள்ளே பெருசாக இல்லை. Just an entertainment. மற்றபடி kanguva கச்சிதமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் படத்துக்குள்ளே கன்றாவியாக இருக்குது. பெரும்பாலான விஷயங்கள் காசு கொடுத்து பார்க்குறமே அதுக்காக கச்சிதமாக பண்ணி இருக்காங்க. இந்த படத்தை பற்றி இதுக்கு மேலே நான் சொன்னால் அது நல்லா இருக்காது. ஃப்ரீயாக இருந்தால் நீங்கள் தேட்டருக்கு போய் பார்த்துட்டு நான் சொன்ன விமர்சனம் சரியாங்கிறத கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.